Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், 7லேருந்து 8 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து நம்ம அரிசி கழுவி வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியில் தான் இந்த பாவக்காவை நான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. எதுக்கு இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளியை நான் இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஊற போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ஆயிலை ஊற்றிக்கிட்டேன். ஆயிலை ஊற்றிட்டு இதில் நம்ம என்னென்ன போட்டு தாளிக்க போகிறோம்னா வெந்தயம், சீரகம், கடுகு போட்டு பொரியட்டுங்க. கடுகு வெடித்து வந்ததுமே இதில் வந்து நம்ம வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கி கொடுத்தா போதுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ அரிசி கழுவுற தண்ணியில் ஊறிக்கிட்டே இருக்கிற இந்த பாவக்காவை எடுத்து இந்த நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கிற இந்த வெங்காய தக்காளியோடு இப்போ சேர்த்துக்குருவோம். பாவக்காய் வந்து 10 மினிட்ஸ் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருளை வதக்கி கொடுத்த பின்னாடி நம்ம இந்த இதில் வந்து நம்ம புளியை இப்போ சேர்க்க போகிறோங்க. தேவையான புளி எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு புளி ஊற்றின பின்னாடி 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி தூள், தேவையான அளவு உப்பு, இது அனைத்தும் சேர்த்த பின்னாடி ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. பாவக்காய் வந்து கசப்பு இருக்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து வந்துருச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நான் இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறேங்க. என்ன பொருள்னா வெல்லம் எடுத்திருக்கேன். எதுக்கு நம்ம இந்த வெல்லம் சேர்க்குறோம்னா, பாவக்காய் வந்து கண்டிப்பாக கசக்க தாங்க செய்யும். அதனால் இந்த குழம்புமே நமக்கு கசப்பு தன்மை இருக்கும். இந்த வெல்லத்தை நம்ம இதோடு சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுட்டோம்னா இந்த குழம்பு வந்து நல்ல கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுங்க. இந்த வெல்லம் பாருங்கள், நான் போட்டுட்டேன். இதோடு சேர்த்து இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ காரம், இனிப்பு, கசப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வந்த இந்த பாவக்காய் புளி குழம்பு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்திருக்கு. இது அருமையான குழம்புங்க, உடம்புக்கு நல்ல சத்தான குழம்பு. கசப்புன்னு சொல்லிட்டு இந்த குழம்பு வச்சு கொடுக்காம இருந்துடாதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் இதை வச்சு கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லம் சேர்த்ததுனால கசப்பு தெரியாதுங்க. கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் இது போய் சேரணும்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.